வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. சென்னை சென்ட்ரலில் இருந்து கும்மிடிப்பூண்டி செல்லும் புறநகர் ரயில்கள் ஒரு மணி நேரம் கால தாமதம் ஆனதால் விம்கோ நகரில் ரயிலை சிறைப்பிடித்து பயணிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சென்ட்ரல் புறநகர் ரயில் நிலையத்தில் இருந்து கும்மிடிப்பூண்டி மார்க்கமாக செல்லும் புறநகர் ரயில்கள் ஒரு மணி நேரம் கால தாமதத்திற்கு பின்னும் வரவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ரயில் பயணிகள் குறித்த நேரத்தில் ரயில்களை இயக்க வலியுறுத்தி விம்கோ நகரில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புறநகர் ரயில்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க கோரியும் கும்மிடிப்பூண்டியில் இருந்து சென்னை மார்க்கமாக சென்று கொண்டு இருந்த மற்றொரு புறநகர் ரயிலை சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ரயில்வே துறை அதிகாரிகளின் மெத்தன போக்கால் நாள்தோறும் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருவதாக வேதனை தெரிவித்தனர். பயணிகள் சென்னையில் இருந்து கும்மிடிப்பூண்டி வரை உள்ள ரயில் நிலையங்களில் வட மாநிலத்தவர்களை பணியில் நியமித்து உள்ளதால் மொழி பிரச்சினை காரணமாக அவர்களிடம் இருந்து எவ்வித தகவலும் பெற முடியவில்லை என குற்றம் சாட்டினர். பயணிகளின் இந்த திடீர் போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நிர்வாகமே. வஞ்சிக்காதே, தொழிலாளர்களை வஞ்சிக்காதே, ஏழைகளை வஞ்சிக்காதே, ரயில்வே நிர்வாகமே, ரயில்வே நிர்வாகமே, காலம் தாழ்த்தாமல், காலம் தாழ்த்தாமல் தொடர் வண்டியை அனுப்பிடு, தொடர் வண்டியை அனுப்பிடு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ரயில்வே நிர்வாகமே, ரயில்வே நிர்வாகமே, போட்டி வழித்தடத்தை வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. தாமதம், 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 தாமதம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ரயில்வே நிர்வாகமே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ரயில்வே நிர்வாகமே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. ரயில்வே நிர்வாகமே.
வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.